காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய Deivathin kural, பாகம் நான்கு, பகுதி முன்னூற்றி எழுபத்தி நான்கு. பலவற்றை குறிக்கும் துவைதம். இன்னொன்று இல்லாமல் ஒன்று மட்டுமாய் இருப்பது அத்வைதம். ஒன்று மட்டும் இல்லாமல் இன்னும் பல இருப்பது துவைதம். சரியாக வார்த்தைக்கு அர்த்தம் சொன்னால் துவைதம் என்றால் இரண்டு, இருமை என்றுதான் அர்த்தம். பல என்று அர்த்தமில்லை. பரமாத்மா என்று ஒன்று, ஜீவாத்மா என்று அதற்கு வேறாக இன்னொன்று. இப்படி இரண்டு இருப்பதுதான் சத்தியம் என்பதே துவைத சித்தாந்தம். இங்கே முழுக்க ஜீவாத்மாவை பற்றியேதான் பார்த்து கொண்டிருக்கிறோம். அவனை பொறுத்தமட்டில் தேக இந்திரிய அந்தகரணங்களே ஜீவாத்மா என்று நினைக்கிற வரையில் அவனுக்கு வேறாக அவனுடைய அனுபவத்துக்கு வருபவையாக அநேக வெளிவஸ்துக்கள் இருக்கின்றன. இவன் ஒன்று, வெளியிலே இன்னொன்று என்று இல்லை. இவன் ஒன்று, வெளியிலே பல. இப்படி இவனுக்கு வேறாக உள்ள எல்லாவற்றையுமே துவைத பிரபஞ்சம் என்று சொல்லிவிடுவது வழக்கம். அதிலே இரண்டுக்கு மேற்பட்ட பல பொருட்கள், அநேக சேதனா அசேதனங்கள் இருந்தாலும் ஜீவாத்மா என்று ஒருத்தன், அவனுக்கு இரண்டாவதாக இந்த இத்தனையும் என்று வைத்து துவைத பிரபஞ்சம் என்று சொல்வதாக வழக்கம் ஏற்பட்டிருக்கிறது.